அண்ணா. பிரின்சஸ் அண்ணா ஹாய் பாலா சொல்றாங்க. என்னது சிப்டாச்சி பிரின்ஸ் சாமியா? சாப்பிட்டாச்சி பிரின்ஸ் சாமி. டேய் என்னடா தமிழை கொலை பண்ணிட்டு இருக்கிற? வேற நீ வேற ஐயப்பன் வேற மாலை போட்டிருக்க வேற சாமி. பீட்டர் மாமாவா? பீட்டர் அண்ணா நீங்க எங்க இருந்தாலும் லைவுக்கு வர வேண்டும் பீட்டர் அண்ணா. வாங்க பீட்டர் அண்ணா, வாங்க பீட்டர் அண்ணா. ஹாய் பிரின்ஸ் சொல்லுது சரண்யா பாப்பா. இருக்கு சந்தன பூவும் இருக்கு, ரெண்டுல ஒண்ணு பார்க்கட்டும். எல்லோரும் லைக் போடுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அப்படியே வந்து மெம்பர்ஷிப் பண்ணிடுங்க, சூப்பர் சாட் பண்ணிடுங்க. பிரின்ஸ் சித்தப்பாவா அண்ணா? பீட்டர் அண்ணா மாமாவா? பிரின்ஸ் வந்து சித்த பிரின்சஸ் அண்ணா வந்து சித்தப்பாவா? பிரின்சஸ் அண்ணா பாருங்க. சரண்யா சிஸ்டர் சாப்பிட்டாச்சான்னு கேட்குறாங்க பிரின்சஸ் அண்ணா. மா நான் அகிட்டோப்பாவா? என்ன சொல்றீங்க பாலா அண்ணா? சாப்பிட்டேன் பிரின்ஸ் அண்ணா. பிரின்சஸ் அண்ணா இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீட்டில்? பாத்தியா, இதை நான் கேட்கவே இல்லை. இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்னு பிரின்சஸ் அண்ணாட்ட நான் கேட்கவே இல்லை. பார்த்தீங்களா என்ன ஸ்பெஷல் பிரின்சஸ் அண்ணா இன்னைக்கு? ஏய் ஸ்ரீதரே வாயை கிழிச்சிருவேன். சாமி, ஐயோ சாமி சாரணும், சாமி சாரணும். இங்கெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா பிச்சு கூட பிச்சு சொல்லிட்டேன் நான். மா சாரி, நல்லா அகிட்டோப்பா அகிட்டோப்பா என்ன சொல்றீங்க பாலாண்ணா? ஒன்றுமே புரியுற மாதிரி சொல்லுங்க பாலாண்ணா. Okay sister, good night. Okay okay சரண்யாம்மா, good night, good நைட்மா. பிரின்ஸ் சித்தப்பு ஸ்ரீ இல்லை சரிங்களா? எனக்கு அந்த பேர் பிடிக்காதுன்னு தெரியும், அதை பற்றி இங்கே பேசக்கூடாது, ஓகேவா ஸ்ரீதரு? என்ன ஆச்சு செல்ல அக்கா? இவன் மாலை வேற போட்டிருக்காமா, அதனால வந்து என்னால் வந்து டக்குன்னு பேச முடியல.
மாலை வேற போட்டிருக்கேன், ஐயப்ப சாமிக்கு மாலை போட்டிருக்கேன்னு பார்க்குறேன். இல்லை எனக்கு கோவம் பயங்கரமாக வந்துடும் சொல்லிட்டேன். அகிட்டோன் அம்மா போட்டது. ஓ அப்படி சொல்கிறீங்களா பாலாண்ணா? ஓகே ஓகே பாலாண்ணா, ஓகே ஓகே, இப்போ புரியுது புரியுது. நிமலாஸ் இஸ் சேட்டிங்கா சீட்டிங்கா? நிமலாசா என்ன சொல்கிறீங்க ராஜன் ப்ரோ? என்ன சொல்கிறீங்க? உங்களுக்கு தமிழ் தெரியாதா? அருள் வாங்கம்மா, அருள் அருள் ஹாய் ஹாய் அருள்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அருளம்மா? வா ஆதிரா, வா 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 வா, welcome welcome அருளம்மா. அழகா கியூட்டா இருக்கீங்க, சூப்பரா இருக்கீங்க. ஆமா, நேத்து ஒரு ஆளு கொண்டை கட் கொண்டையை கட்டிட்டு வரேன்னு சொல்லிச்சே, அந்த ஆளு எங்கப்பா? நீ தானே சொன்ன ஆயிரம் ரூபா போடுறேன்னு சொன்ன, அதுக்கு தான் அதுதான் கொண்டை போட்டு வரேன்னு சொன்னேன். மா என்ன சாப்பாடு? சிக்கன் பிரியாணி பாலா அண்ணா அன்னைக்கு. ஹாய் சேச்சி, குட் மார்னிங். ஆ சாயா குடிச்சு சாப்பாடு குடிச்சு சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. Joseph bro good day. Okay Arul, ஓகேம்மா ஓகேம்மா. வணக்கம், லைக் போட்டேன் தோழி. மிஸ்டர் பாண்டாண்ணா நன்றி நன்றி பாண்டாண்ணா, thank you thank you பாண்டாண்ணா. ஸ்ரீதர் ஆதிமா, என்ன ஆதிமா பூனைக்குட்டி பொம்மையை வச்சிருக்கிற? ராஜன் ப்ரோவை no time out, your regular subscriber. Okay, regular subscriber okay. அண்ணா அவர் வந்து இந்த அந்த ஒரு மெசேஜ் மட்டும் தான் போடுவார், லவ் you message மட்டும் போடுவார். அதுதான் எல்லாம் டைம் அவுட் கொடுத்துருதா அவரை. ஹாய் ஸ்வீட் கார்டு ஆதிரா, என்ன சாப்பிட்டேன், என்ன ஸ்பெஷலு? பிரின்சஸ் அண்ணா என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், நீங்கள் சொல்லவே இல்லை பிரின்சஸ்.